வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒரு ஹைஃபையாக ஒரு நபர் உங்களுக்கு இந்த பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா, பலாக்காய், அதிலிருந்து மாவு தயாரித்து அதை டெய்லி நீங்கள் முப்பது கிராம் எடுத்தால் டயபெட்டிஸ் காணாமல் போயிடும், ஃபேட்டி லிவர்லாம் ஓடோடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பயங்கர வைரலாக இந்த குரூப்ஸ்லாம் வாட்ஸ்அப் குரூப்லாம் பரவிட்டு இருந்துச்சு. அது உண்மையாக டாக்டர், பலா மாவுலேருந்து நம்ம அதெல்லாம் வந்து நம்ம சப்பாத்தி மாவுலாம் நம்ம சேர்த்துக்கிட்டால் இதெல்லாம் காணாமல் போயிடுமா? பார்த்துருவோம் வாங்க.
And I put it through a clinical trial to confirm adding one tablespoon of jackfruit flour with roti can reduce average blood sugar level in just ninety days.
முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர், சரிங்களா? டிஸ்க்ளைமர் நான் போடுற வீடியோக்கு இல்லை, அவர் போட்ட வீடியோவுக்கு நானே சொல்கிறேன். அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி நடத்துகிறாரு. பலா மாவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்பாத்தி மாவில் கலந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி நடத்துகிறாரு. அந்த கம்பெனி பற்றி அவர் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இல்லை டிஸ்க்ளைமர், அதனால் நானே சொல்லிடுறேன். அந்த மாவு விற்கிறாரு, அதை நீங்கள் தேடி பார்க்கலாம். Jackfruit some three sixty five அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது வரும். ஸோ இதுதான் ஒரு டிஸ்க்ளைமர் எல்லாம் இல்லையா? ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது நாம் அதில் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறத தெரிவிக்கணும்ல. அவர் அதை தெரிவிக்கல, அதனால் நான் தெரிவிச்சிடுறேன் அவர் சார்பாக. ஸோ அடுத்தது விஷயத்துக்கு போவோம். ஸோ அவங்களோட கிளைம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பலா மாவில் வந்து ஃபைபர் ஜாஸ்தி, அதனால் நீங்கள் அதையே ஒரு உணவை கூட சாப்பிட வேணாம், அதில் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் நீங்கள் சப்பாத்தி மாவில் கொஞ்சம் கலந்துக்குங்க, அது கலந்து ரொட்டி சுட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்தியாவில் இத்தனை கோடி பேர்த்துக்கு டயபெட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் நான் ரிவர்ஸ் ஆகிடும், ஃபேட்டி லிவர் எல்லாம் கிரேட் த்ரீ டூ ஒன் அதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு ஒரு கிளைமு. இது ஒரு மிகப்பெரிய கிளைமாக இருக்குது. இது காரணம் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து ஃபைபர் ஜாஸ்தி இருக்குது, இது வந்து ஸ்டடீஸ் எல்லாம் நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் நிறைய பேர் டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் கூட ஃபார்வர்ட் பண்ணி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, சார் இது உண்மையா, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் நாம் பார்த்துருவோம். முதல்ல ஸ்டெப் நம்பர் ஒன், பலாக்காய் மாவுக்கும் மற்ற ஒரு சாதாரண கோதுமை மாவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்துருவோம். பலாக்காய் மாவில் பார்த்திங்கன்னா நூறு கிராமில் எழுபத்தி எட்டு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, சரிங்களா, மாவுச்சத்து. அதில் பதினாறு கிராம் ஃபைபர், அதில் ஒரு நாலு கிராம் சால்யூபிள் ஃபைபர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. ஒரு பதினாறு கிராம் நார்ச்சத்து. ஸோ அந்த நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு ஒட்டாது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டில் இந்த பதினாறு போயிடும். ஸோ நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நெட் மாவுச்சத்து அப்படின்னு சொல்லுவோம், நெட் கார்ப்ஸ், அது வந்து ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கிராம் தான் கிடைக்கும். ஈவன் தான் அதில் எழுபத்தெட்டு கிராம் இருந்தாலும், சரிங்களா. இதுதான். ஸோ இதே வந்து கோதுமை மாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு கிராமில் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி நாலு கிராம் மாவுச்சத்து இருக்குது. அதில் ஒரு பன்னெண்டு கிராம் வந்து நார்ச்சத்து ஃபைபர். ஸோ அதை கழிச்சாக்கா நெட் கார்ப்ஸ் என்ன, அதே ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கிராம் உங்களுக்கு மாவுச்சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும், சரிங்களா. இதுதான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ். பலாக்காய் மாவு அப்புறம் வந்து இது இது வந்து இந்த பலாக்காய் மாவில் அந்த கம்பெனி விற்கிறாங்க இல்லைங்களா, jackfruit three sixty, அவங்களோட டேட்டாவே தான் நான் சொல்கிறேன். இது எப்படி மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் உண்டாக்குமா? நான் நிறைய வீடியோஸில் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். வித்தியாசமாக ஒரு பொருள் இருக்காங்கிறது மேட்டரில், அது எவ்வளோ மாவுச்சத்து இருக்குது, மேபி எவ்வளோ நார்ச்சத்து இருக்குது, மற்ற புரதங்கள் எப்படி இருக்குது, அதை தான் நான் கம்பேர் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். நார்ச்சத்து தவிர நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலி கோதுமையில் இன்னும் கொஞ்சம் அதிகம், சரிங்களா? கோதுமையில் ஒரு நூறு கிராமில் பன்னெண்டு கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. இந்த பலாக்காய் மாவில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கிராம் தான் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதுவும் இதில் கொஞ்சம் இன்ஃபீரியர். ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உண்டாக்குமா அப்படிங்கிறது எனக்கு வந்து உண்மையாக வந்து பெரிய அதில் நம்பிக்கை கிடையாதுங்க. சரி, அவங்களே வந்து ஆராய்ச்சிகள் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஆராய்ச்சிகள் பப்ளிஷ் பண்ணி நாங்கள் எல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய ஆராய்ச்சிகள் நடத்தியிருக்கோம், பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், அதில் சூப்பரான ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆராய்ச்சி வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை போய் பார்த்தேன். ஸோ அது வந்து நேச்சர் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலில், ஒரு உயர்தர ஜேர்னல், அதில் ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்டடிலாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஒரு குரூப்புக்கு வந்து நார்மல் கோதுமை மாவு, இன்னொரு குரூப்புக்கு பலாக்காய் மாவு ஒரு முப்பது கிராம் கலந்த கோதுமை மாவில் சப்பாத்தி சுட்டு கொடுத்துருக்காங்க. அதை மாற்றி மாற்றி ரேண்டமைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு குரூப்பையும் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு பன்னெண்டு வாரத்துக்கு இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து ஸோ எந்த அளவுக்கு சர்க்கரை அளவுகளில் வித்தியாசம் வருது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இது வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு. அதில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த பலாக்காய் மாவு கலந்த சப்பாத்தி மாவு கொடுத்த குரூப்பில் சராசரி ஹெச்பிஏஒன்சி மூணு மாதம் சராசரி சர்க்கரை அளவுகள் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பேசியிருக்கோம். ஹெச்பிஏஒன்சி செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ்லேருந்து six point nine eight almost ஒரு ஏழு percent, zero point two five percent சராசரியாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து இந்த இந்த மாவு கலக்காத இன்னொரு குரூப் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா சராசரி ஒரு seven point two two five அதே லெவல் தான் இருக்குது, பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ஸ்டடி வந்து ஃபண்டட் பை அந்த கம்பெனியே, சரிங்களா? அந்த கம்பெனியே வந்து ஆராய்ச்சி நடத்தி ஆக்சுவலாக பார்க்குறாங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஆராய்ச்சிகளில் அவங்க இல்லாமல் வேறு யாராவது ஒரு மெடிக்கல் காலேஜ்லேயோ ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட்டோ நடத்தினா இன்னும் கொஞ்சம் நமக்கு ரிலையபிலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். சரி, இவங்க அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு வச்சுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எவ்வளோ சதவீத difference? Zero point two five percentage. So இப்போது நான் வந்து சந்தேகப்பட்டது சரியாக போச்சுங்க. அதாவது ஏன்னா பலாக்காய் மாவுக்கும் கோதுமை மாவுக்கும் அந்த அளவுக்குலாம் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. மேபி எதாவது கலந்து டேஸ்ட்டு பிடிக்காம மக்கள் வந்து ஒரு ஒரு சப்பாத்தி கம்மியாகி சாப்பிட்டாங்களோ என்னமோ தெரியல, ரொம்ப மைனர் டிஃப்ரென்ஸ் தான். ஒரு zero point two five percent H B A one C ஒரு மூணு மாதத்தில் அப்படிங்கிறது டயபெட்டிஸே ரிவர்ஸ் பண்ணிடலாம், டயபெட்டிஸே india விட்டு ஓடி போயிடும், சரிங்களா, ஃபேட்டி லிவர்லாம் காணாமல் போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கிளைம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லைங்க. இது ஒரு கட்டாய ஒரு வார்த்தை ஜாலம் தான். ஸோ இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு அவங்களே போட்ட ஸ்டடி தானே, வெறும் zero point two five percent தானே குறைஞ்சிருக்கு. இதை இப்போ நான் யூஸ்வலாக டயட்டெல்லாம் நாங்கள் டயட் கன்சல்டேஷன்லாம் கொடுக்கும்போது low carb diet, paleo diet, paleo diet கூட வேணாங்க, மிதமான அளவு மாவுச்சத்து கொடுக்குற டயட்டில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு சராசரி ஹெச்பிஏஒன்சி எவ்வளோ அப்படின்னு காமிக்கிற பாருங்கள். ஸ்ட்ரிக்டான மாவுச்சத்து இல்லாத பேலியோ அல்லது எல்சிஹெச்எஃப் உணவு முறையில் கிட்டத்தட்ட நிறைய பேர்த்துக்கு ஹெச்பிஏஒன்சி பத்து பன்னெண்டுலேருந்து ஹெச்பிஏஒன்சி வரை ஏழு ஆறு, ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இல்லைங்க, டூ பாயிண்ட் ஃபைவும் இல்லை, ஆல்மோஸ்ட்டு அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் குறையிறத ஏகப்பட்ட பேஷண்ட்டுக்கு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வாட்டி இல்லை, ஏழு எட்டு வருஷமாக டயட் ஃபாலோ பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலில் வச்சுருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ மாவுச்சத்தை டோட்டலாக கட் பண்ணால் ஆல்மோஸ்ட் அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் இன்சுலின் மாத்திரையெல்லாம் குறைக்கிறத விட எக்ஸலண்ட்டாக வந்து சர்க்கரை அளவுகள் குறையும். ஸோ அவ்வளோ முடியாது டாக்டர், இது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் சொல்கிறீங்க டயட்டு, பேலியோ டயட்லாம் என்னால் இருக்க முடியாது. நான் வந்து எப்பவுமே நம்ம ஒரு மிதமான டயட்டை நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, நாலு சப்பாத்தி சாப்பிட்றவங்க ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு கூட ரெண்டு முட்டை சாப்பிடுங்க, அல்லது சாப்பாடு இரநூறு ஒரு முந்நூறு கிராம் சாப்பிடுவீங்கன்னா பாதியாக சாப்பாட்டை குறைச்சிட்டு கூட ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கன் சாப்பிடுங்க, அல்லது ஒரு சுண்டல் சாப்பிடுங்க, பன்னீர் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா. மிதமான மாடரேட் கார்போஹைட்ரேட் டயட்டு, அதில் பாதி பாதி பலாமாவு அதெல்லாம் கறக்காமல் ப்ரோட்டீனை கொஞ்சம் அதிகம் பண்ணி மாவுச்சத்தை குறைக்கிற டயட்டு ஃபாலோ பண்ணி டாக்குமெண்டேஷன் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சராசரியாக ஹெச்பிஏஒன்சி ஒன்றரை பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் குறையுது. மாவுச்சத்து சாப்பிட்டுமே உங்களுக்கு வந்து ஹெச்பிஏஒன்சி குறையுது. So zero point two five percent பலா மாவு, மாவுச்சத்துக்கு பதிலாக கொஞ்சம் ப்ரோட்டீன் ரெண்டு முட்டையை சேர்த்தா உங்களுக்கு டூ பர்சன்ட் வரைக்கும் குறையுது. எது பெருசுன்னு நீங்களே யோசிச்சுங்க மக்களே. ஸோ சர்க்கரை குறைக்கணும்னா நீங்கள் சிம்பிளாக நீங்கள் ஏதோ ஒரு வித்தியாசமாக பலா மாவை எதுக்குங்க சாப்பிட்ணும்? சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா நாம் மாவுச்சத்தை குறைச்சி புரதங்களும் காய்கறிகளும் கொழுப்புகளும் அதிகம் பண்ணாலே சூப்பராக குறைஞ்சிட போகுது. இவ்வளோதாங்க விஷயம். ஸோ அதனால் பயங்கரமாக வந்து அப்படியே டாக்கு டெடெக்ஸு அப்படி இப்படின்லாம் போட்டு கொஞ்சம் பில்டப் கொடுத்தா நம்பி அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. எனவே இந்த கிளைம் சயின்டிஃபிக் கிடையாது. சயின்டிஃபிக்காக அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய ஆராய்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஒருத்தரோட டயபெட்டிக்கு அல்லது ஃபேட்டி லிவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய லெவலுக்கான முன்னேற்றம் அந்த ஆராய்ச்சிகள் வந்து காமிக்கலை. சரிங்களா? இதை விட ரொம்ப எளிதான வ உணவு முறை மாற்றங்கள் மூலமாக சூப்பராக வந்து நாம் சர்க்கரை அளவில் பல மடங்கு குறைக்க முடியும். இதை எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ சர்க்கரை குறைக்கணும்னா மாவுச்சத்தை குறைக்கணும், புரதங்களும் கொழுப்புகளும் காய்கறிகளும் அதிகம் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள் மேட்டர். எந்த மாவையும் தேடி நீங்கள் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது.